Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நாம் ரேஷன் புழுங்கல் அரிசி மட்டுமே வச்சு நல்ல வெள்ளையான சாஃப்டான பஞ்சு போல இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அளவுகள் எல்லாமே வீட்டில் கிரைண்டரில் அரைக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம வெளியே மிஷினில் கொடுத்து அரைக்கிறவங்களும் சரி, ஒரே மெஷர்மெண்ட்டாகவே நீங்கள் செய்யணும். அளவுகள் வந்து எதுவுமே மாற்றாமல் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் இட்லி செஞ்சிங்கன்னா நல்ல சாஃப்டான பஞ்சு போல் இட்லி நீங்கள் செய்யலாம். தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு பர்ஃபெக்டாக வரும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி Chitra's Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு நடுவில் நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பேன். இப்போ வாங்க இந்த சாஃப்டான இட்லி நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். நீட் அரிசி எடுத்திருக்கேன். அஞ்சு டம்ளர் புழுங்கல் அரிசி நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நான் இந்த டம்ளரில் அளந்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் படி வச்சுருந்தீங்கன்னா படியிலையும் அளந்துக்கலாம். எல்லாம் ஒரே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. அரிசி பார்த்திங்கன்னா நம்ம கோபுரமாக அளந்துக்கலாம். நான் தலை தட்டி அளக்கலை, கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. அஞ்சு டம்ளரு. இப்போ ரெண்டு டம்ளர் சேர்த்தியாச்சு. இது மூணாவது டம்ளர், நாலு, அஞ்சாவது டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ அஞ்சு டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி மட்டும் சேர்த்துருக்கேன். ரேஷன் பச்சரிசி நான் எதுவும் சேர்க்கலை. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாலு டு அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்க்கும் போது நமக்கு இட்லி பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட் டைம் அரிசி வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்பவும் அழுக்காக இருக்கும். டஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நல்லா வந்து இது போல் தேய்ச்சி கழுவிக்கோங்க. ரெண்டு தடவை நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நாம் இது போல் கல்லுப்பு சேர்த்து நல்லா பிசையும் போது அரிசியில் இருக்கிற அந்த பழுப்பு தன்மை போய் நல்லா அரிசி நமக்கு ஒயிட்டாக கிடைக்கும். இப்போ தண்ணி விட்டு இன்னும் ரெண்டு டைம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணதை விட இன்னும் நல்லா உங்களுக்கு வெள்ளையாக கிடச்சிருக்கு. இப்போ நல்ல தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து அஞ்சு டு ஆறு மணி நேரம் அரிசியை ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். முக்கால் டம்ளர் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின உளுத்தம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். முக்கால் டம்ளர் சரியாக இருக்கும். நான் ஒரு டம்ளர் சேர்க்கல, முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். வெளியே கடையில் கொடுத்து அரைக்கிறவங்க கொஞ்சம் உளுந்து அதிகமாக சேர்த்திக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் அளவுகள் மாற்றிக்க வேண்டாம். முக்கால் பங்கு அளவுக்கு உளுந்து சரியாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாலு டு அஞ்சு மணி நேரம் அரிசி நல்லா ஊறி வரணும். நாலு மணி நேரம் அரிசி ஊறினதுக்கப்புறம் நம்ம உளுத்தம்பருப்பு ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்தும் அரிசியும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசியும் உளுந்தும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இது போல் ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியில் கல் மண் இருக்கும், நமக்கு அடியில் செட்டில் ஆகிடும். நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி மிஷினில் தான் கொடுத்து அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் அரைக்கிறதுக்கும் இதே மெஷர்மெண்ட்டு தான். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஒரு தடவை நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அடியிலிருந்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிறேன். நான் மாவு வந்து ஈவினிங்காக அரைச்சி எடுத்திருக்கேன். காலையில் நம்ம உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ மாவு ரெண்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். காலையில் பார்க்கலாம் மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு. இப்போ மறுநாள் காலையில் நான் ஒரு பாத்திரத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்க போகிறேன். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு. நமக்கு கரண்டியில் கலக்கும் போதே நமக்கு தெரியும் மாவு எந்த அளவுக்கு எடுக்கும் போதே நமக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்குது பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு மாவு சரியாக புளிக்காமல் நம்ம கரண்டியில் எடுக்கும் போதே வெயிட்டை நமக்கு இழுத்துட்டு வரும் மாவு. அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. நான் இன்றைக்கி சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல. எனக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கு. இட்லி தட்டில் நம்ம வந்து மாவு சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு மட்டும் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிட்ருக்கு. நம்ம இட்லி தட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. நாம் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இட்லி பாருங்கள் துணியில் ஒட்டாமல் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. நான் நிறைய தடவை இந்த மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு தோசையும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வரும்னு. தோசைக்கு நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணி விட்டு கலந்துக்க போகிறேன். தோசைக்கு மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். கல் சூடாக இருக்குது. இப்போ தோசை ஊற்றிக்கலாம்.
நம்ம பச்சரிசி சேர்க்கவே இல்லை, புழுங்கலரிசி மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருக்கோம். தோசையும் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கோம். நல்லா கிறிஸ்பியாக முருவலாக வந்திருக்கு தோசை. கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளோட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.